எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கேன்.
அந்த மேலே இருக்கிற அவலத்துக்கு அடிச்சு கொண்டு போகுது. தம்பி சைன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் இருக்கிற வீடு. வீட்டுக்கு முன்னுக்கு மனை அந்த இது இருக்குது பாருங்க, சுற்றி வர எப்படி இருக்கு. இப்போ நாங்கள் என்னென்னா ஹோல் என்ன கொழும்பு விசா அலுவலை முடிச்சுட்டு இப்போ ஹோல் ஃபேஸ் பக்கம் போகிறோம். என்ன சொல்லுங்க சாயந்தரம் எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கேன்.
இப்போ நாங்கள் ஹோல் ஃபேஸில் போய் சும்மா பார்த்துக்கொண்டு அப்படியே நாங்கள் வழிகிட போகிறோம், எங்களோட பயணத்தை தொடர போகிறோம்.
சரிதான், அழகான இடங்களை போகும்.
என்னன்னு தான் இந்த வீடியோவில் சொல்லணும். இங்கே சொல்லி விடாமல்லோ இந்த விசா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஆன்லைனில் செய்யலாமாண்டு. இப்போ எனக்கு என்ன சொன்னால் 30 டேஸ், நான் 30 டேஸ் தான் பிளான் பண்ணியிருந்தேன் நான் இங்கே வேறு. பிறகு நாங்கள் திடீரென்று ஒரு இந்தியா போய் கோயில் பார்க்க போகிறோன்ற ஒரு காரணத்தால் இந்த விசாவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டி வந்துட்டுது. இப்போ 30 நாள் விசா தான் இருந்தது எங்களுக்கு. அது அவ திரை எடுக்கைக்கே டபுள் என்ட்ரி போட்டு எடுத்தவன். அப்போ நான் இந்தியா போட்டு வரலாம்னு போயிட்டு வந்தேன். பிரேக்கில் எங்கள்கிட்ட பலாலி ஏர்போர்ட்டில் ரெண்டு தமிழாக்கள் அங்கே இருக்கிறோம் அந்த இமிக்ரேஷனில். அப்போ ஒருத்தர் சொன்னார், நார்மலாக எங்களுக்கு போய் கேட்டு நான் எனக்கு முடியுது என்ன செய்கிறேன்டா சொன்னேன். பெரியக்க நீங்கள் இமிக்ரேஷன் ஆஃபீஸரை கேளுங்க, அவ கேன்சல் பண்ணி போட்டு புது 30 டேஸுக்கு எங்களுக்கு விசா தருவி நான் திரும்ப சொல்லி. அப்போ நான் ஓமன்னு சொல்லி கேட்டுட்டு வெரேக்க வந்து கேட்ட போது அவன் ஒரு ஆள் சொன்னார் வெயிட் பண்ணுங்கோண்டு, கடைசியாக இதாகலாம். அப்போ எங்களை வெயிட் பண்ண வச்சு கடைசியாக என்ன செய்தார், கூடிக்கொண்டு இன்னொரு அவரும் தமிழாள் அவர்கிட்ட விட்டார். அவர் இவர் அவரோட கதைச்சு போட்டு இவர் எனக்கு சொன்னார் 100 US dollars எக்ஸ்ட்ராவாக தங்களுக்கு தெரிஞ்சு. அப்போ நான் அதில் ஜோதிச்சு ஒன்று கேட்க என்ன கதைக்க விட இல்லை பெருசாக. அவர் டக்குன்னு ஓமோ இல்லையான்ற மாதிரி கேட்டுட்டோம். அதுக்கிடையில் நான் ஜோசிச்சவனுக்கு ஓகே அப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க, இல்லை கொழம்புல போய் எடுங்கோண்டு எங்களுக்கு அடிச்சுட்டு உள்ளுக்கு விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு அப்போ விசா இருந்தது. இப்போ நான் கொழும்புல வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்துட்டு அப்படி இப்போ எடுப்ப மட்டும் பார்த்தா என்னை இங்கே வந்து வெயிட் பண்ணோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணி அதை சொல்லிச்சது 3 டேஸுக்குள்ள எங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் எவ்வளோண்டு விராட்டி நேர வர சொல்லி. ஏன்னா என்ன 3 டேஸ் ஆகியும் அவங்க ஒன்றுமே அனுப்பல. அப்போ நேர கொழும்புக்கு வந்துனாங்க. அப்போ நாங்கள் வேறு பிளான் பண்ணி தான் நாங்கள் வலிக்கிட்டோம். உண்மையாக கொழும்புக்கு வர்றாண்டு இல்லை. அப்போ நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் ஈஸியாக கிடைக்கும் கொண்டு விட்டுட்டேன். அப்போ சைந்தோட இப்போ நாங்கள் இங்கே வேறு சும்மா விசிட் பண்ணாண்டு வலிக்கிட்டு நாங்கள் எல்லா இடமும் சுற்றி பார்ப்போமான்னு சொல்லி வெளிக்கிட்டு கொண்டு வர்ற நேரத்தில் பார்த்தா எங்களுக்கு விசா கிடைக்கல. அப்போ நான் என்ன செய்யறேன்னா கொழம்புக்கு இதுலேயே விரைக்கு இடையில நாங்கள் கொழம்புக்கு பிளான் பண்ணி வந்து இதில் விசாவை எடுத்துகிட்டு போவோம்னு வந்தால் அங்கே போனால் அங்கே அவங்கள எந்த வித இதுவும் செய்யலை. அவங்க ஆன்லைன்ன்றாங்க. ஆனால் ஆன்லைனில் இந்த விசா நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஆனால் அவங்கள ஒன்றும் அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் கொழும்புக்கு தான் வந்து எடுக்கணும், எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அப்போ நான் வந்து அப்புறம் இங்கே சொல்ல இப்படி காட்டு நம்ம ஃபோனில் அப்ளை பண்ணது எங்களுக்கு அது விரையில்லைன்னு சொல்ல ஓகேன்னு போட்டு எங்களை இருக்க விட்டுட்டு ப்ரோசஸ் பண்ணி அவர் இப்போ எங்களுக்கு திரும்ப அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு 1,22,600 ரூபாய் இங்கே இலங்கை காசுக்கு எடுத்தவன். ஆனால் எனக்கு இன்னும் நான் இப்போ ஒரு 8 நாளில் வலிக்கட்டுருவேன். பட் அவர் ஜூலை எனக்கு 2 months visa தந்திருக்கிறேன். பட் எனக்கு அவ்வளோ தேவையில்லை, இருந்தாலும் நோ ஆப்ஷன். அப்போ பே பண்ணி இப்போ எடுத்துக்கொண்டு என்ன வெயிட் பண்ண ஒன்றுக்கும் நாங்கள் வெயிட் பண்ண உடனே தான் நம்ம ப்ராசஸிங் கண்டு கிட்டத்தட்ட அவ்வளோ 2 ஹவர்ஸுக்கிட்ட எங்களுக்கு மினக்கெடுத்து கண்டது. 2 ஹவர்ஸுக்கு மேலேன்னு தான் சொல்லலாம். இப்போ எடுத்துக்கொண்டு சரி வலிக்கிறோம், நுவரெலியா அங்காளி பக்கம் போவோம் பண்ணிட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அப்போ போகிற வழியில் அந்த ஹோல் ஃபேஸ் பார்த்து கொண்டு போவோம்ட்டு அதான் இப்போ நான் இதில் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதையும் சொல்லணும். வார நீங்கள் இப்போ விசா ரச்சலாக கொஞ்சம் கூட நிற்க போகிறேன் எக்ஸ்டெண்ட் பண்ணி. இப்போ சிங்கிள் விசாண்டா உங்களுக்கு 180 நாள் 3 மந்த்ஸுக்கு அங்கேயே எடுத்துகிட்டு வரலாம், ஒரு என்ட்ரி தான். இப்போ நாங்கள் இந்தியாவுக்கு போய் வரபடியாக டபுள் என்ட்ரி எங்களுக்கு அப்போ அந்த பழைய விசா சிஸ்டத்தில் ஒரு மாதத்துக்கு டபுள் என்ட்ரி அவையே தந்து விட்டாங்க. அப்போ நாங்கள் அந்த ஆப்ஷன் இருந்ததால கோயிலையும் இருக்கா போட்டு வருவோம்னு தான் நான் வழிகிட்டது. அப்போ போயிட்டு பார்த்துட்டு வந்து நாங்கள் கோயில் வந்து இந்த விசா பிரச்சனைன்னு வந்துட்டு அது ஈஸியாக அவர்கள் நச்சா எங்களுக்கு பலாலியில் செய்து தரலாம். அவர்கள் காசுக்காண்டி அதை செய்யலை, எங்களுக்கு செய்து தரையில்லை. அவர் காசு கேட்டவன் நாங்கள் நான் கொடுக்கலைன்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். நான் அதை யோசிக்க விடாமல் அவர்கிட்ட கண்டு உடனே சொல்ல உடனே அந்த வேலையிலே சொல்லணும், இல்லை என்றால் இல்லை என்ன மாதிரி அவர்கள் உடனே எனக்கு சும்மா என்ட்ரியில் விட்டுட்டோம். அதனால் இப்போ வந்து இப்போ எங்களுக்கு ஒரு கரைச்சலை கொஞ்சம் இழுபட்டு போச்சு, அவ்வளோதான். இல்லாது அங்கேயே அவர்கள் நினச்சிருந்தா செய்து வந்திருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அப்படி செய்யலாம். ஏன்னா எனக்கு விசா முடிகிறபடியாக இமிக்ரேஷனுக்கு அலௌட் இருக்குன்னு தான் சொன்னேன். அவன் எங்களுக்கு எல்லாம் அவர் செய்ய ஓமண்டவர், ஆனால் அவர் தங்களுக்கு காசு கட்டுறார். அதான் உண்டு. எங்கட தமிழர் எங்கே போனாலும் இதான் பிரச்சனை, காசு காசு காசுன்ட்டு எல்லாத்துக்கும் காசு நீங்கள் முன்னுக்கு நீட்டினா தான் என்ன செய்வினோம். ஸோ அந்த இதால் கொஞ்சம் முழுவட்டு போய் இப்போ திரும்ப நான் எங்களோட பிளானின் படி ஒரு இடங்களை பார்க்க வலிக்கிறோம். சரி, மீண்டும் அந்த போகிற இடங்களை நாங்கள் வாரி இருப்போம். சைந்து வீடியோக்களில் கூட வரும் அது சம்பந்தமாக பாருங்க. நன்றி, தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைன்ற சத்தம், இந்த அலையை நெட்டச்சு கொண்டு வருது பாருங்க. இன்றைக்கு சரியான அலையாக இருக்குது, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. அந்த அலை இதுதான் இந்த ஹோல் ஃபேஸில் கீழே அந்த அலை. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எல்லாம் இந்த ஆட்கள் எல்லாம் கொட்டியோட அலை வந்து அடிக்குது. சூப்பராக இருக்கு. இந்த கடற்கரை காற்று இன்றைக்கெல்லாம் இந்த காற்று நல்லா அங்கே யாழ்ப்பாணம் வெக்கையாக இருந்தது, இங்கே நல்லா இருக்கு. உடம்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு. அழகாக இருக்கு. ஆனால் குளிக்கல இந்த அலை அவ்வளோ கொஞ்சம் நேரம் அலை இந்த இதை பாருங்க. அப்படி பெருசாக வருது. நான் காலையில் அந்த மேலே இருக்கிற அவ்வளோத்துக்கு அடிச்சு கொண்டு போகுது. இந்த தம்பி சைன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா பாருங்க. கேட்போம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எப்படி இருக்கு சாகித் இந்த இடங்கள்?
வளைவு நெளிவு. உங்களை பார்க்க வித்தியாசமா இருக்கு என்ன?
ஆமாம், ஆமாம். அங்கேயும் இருக்கு இப்படியான மலைகள் இருக்கு.
கூரையெல்லாம் இருக்கு.
ஓ, ஆனா இந்த மரங்கள் இப்படி அடர்த்தியா
இப்படி செழிப்பாம இருக்கா?
ஓ, என்ன அங்க இந்த வின்டர் சம்மர் வாரோடைய கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு இருக்கும். இது எங்களுக்கு தெரிஞ்ச தென்னை மரம் எல்லாம் நிற்குதல்ல. பார்த்த மரங்களை பார்க்க நல்லா இருக்கு. இந்த ரோட்டுகள் எல்லாம் நெளிஞ்சு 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 நெளிஞ்சு.
பார்த்தீங்கன்னா இந்த முகில் கூட்டங்கள் அந்த மேலே மலைகளை தொடுற மாதிரி இருக்குது. பார்க்குற அழகாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க எப்படி இந்த இதுகள் எல்லாம் இருக்கு, இருட்டா இருக்குது பாருங்க. மரங்கள் எல்லாம் உடைய இந்த மண் சரிவுகளும் மரங்களும் முறிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, இது இங்க பாருங்க, முன்னுக்கு என்ன மாதிரி இருக்கு. இடக்கட இந்த மரங்கள் முறிஞ்சு விழுகுது மழைக்கு. இப்போ அவங்க வந்து வெட்டி வெட்டி கிளியர் பண்ணி விடுறாங்க. அப்படி தான் போகக்கூடிய. இன்னும் நாங்கள் போக இருக்கு, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போக கிடக்கு. இதில் ஓடையில வளைஞ்சு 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 தான் போகும். நீங்கள் காட்டுறேன் பாருங்க இந்த சைட்டு.
இந்த மலைகளுக்குள்ள அழகான வீடுகள் இருக்குது பாருங்க, வடிவாக இருக்குது. மேலே இருந்து பார்க்கல இங்கே கீழே எல்லாம் வீடுகள் கட்டி கட்டி இருக்குது. நாங்கள் இப்போ மேலே மேலே உச்சிக்கு போய் கொண்டிருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இருக்குது, வீடுகள் அழகாக இருக்குது.
இப்போ என்ன சொன்னால் இப்போ இரவு கொத்து ரொட்டி சாப்பிட்றோம்.
இப்போ இரவு சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு வந்து நாங்கள் இங்கே பாருங்க அந்த கொத்து ரொட்டி போடுறார், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இன்றைக்கு தான் கொஞ்சம் சாப்பிட
நுவரெலியா கொத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குளிர் எப்படி இருக்காப்பா என்ன?
ம்.
நுவரெலியா குளிர் எப்படி இருக்கு?
குளிர் ஓகே இருக்கு. எங்களுக்கு படுக்க நல்லா இருக்கு. அங்கத்த மாதிரி இல்லை, கொஞ்சம் படுக்க நல்லா இருக்கு. நல்ல மணியாக இருக்கு. இதுகள் அந்த டூரிஸ்ட் ஏரியா. அப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் நல்ல மணியாக இருக்கு. இதுகள் அந்த டூரிஸ்ட் ஏரியா. அப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் வீடுகள் நீங்கள் ரெண்ட் பண்ணலாம்.